உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பொதுவாகவே நமது Astro three sixty நிகழ்ச்சியில் ஒருவருடைய பிறந்த நட்சத்திரப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சிறந்த வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருவோணம் நட்சத்திரம். இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி இரண்டாவது நட்சத்திரமாக விளங்கக்கூடிய திருவோணம். இந்த திருவோணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நட்சத்திரத்தை விட ஒரு மிக சிறப்பான ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எந்த மாதிரி இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் வந்து திரு அப்படிங்கிற அடைமொழி இந்த திருவோணத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது, திருவாதிரைக்கும் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் திருவாதிரையை விட திரு என்ற அடைமொழி வந்து முழுமையாக பொருந்தக்கூடிய ஒரு நட்சத்திரம் திருவோணம் அப்படிங்கிறது. இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பொதுவாகவே முகூர்த்தம் அப்படிங்கிறது பல்வேறு நட்சத்திரங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட திருவோணம் நட்சத்திரம் வரக்கூடிய முகூர்த்த நாட்களில் திருமணம் பண்ணின வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய திருப்பு முனைகளை சந்திக்க முடியும், பொறுப்பான கௌரவங்களை சந்திக்க முடியும். திருமணம் பண்ணும் பொழுது கஷ்ட காலமாக இருந்தால் கூட, திருமணம் பண்ணும் பொழுது சுமாரான வாழ்க்கையாக இருந்தால் கூட, திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மறு ஜென்மம் எடுத்த மாதிரி மகத்துவமான வாழ்க்கை அமையக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த திருவோணம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. மலையாள நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை விட திருவோணம் நட்சத்திரத்துக்கு வந்து மிக மிக சிறப்பு கொடுப்பாங்க. வருஷம் ஒரு முறை திருவோணம் வரக்கூடிய நாளில் தான் வந்து அன்னதானம் பண்ணக்கூடியது. கையில் காசு இல்லாமல் இருந்தால் கூட கடன் வாங்கி அன்னதானம் பண்ணக்கூடிய, தர்மம் பண்ணக்கூடிய, தானம் பண்ணக்கூடிய அமைப்பை வந்து இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் வந்து திருவோணம் பண்டிகை அப்படிங்கிற மிகப்பெரிய அமைப்பில் வந்து மலையாள மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. மற்ற நாட்களை தான தர்மம் பண்ணுவது கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்ல, ஆனால் திருவோணம் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இந்த மாதிரியான தான தர்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யும் பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தவங்க கிட்ட வந்து தானமோ தர்மமோ உதவியோ கையேந்தாமல் வாழக்கூடிய கௌரவத்தை கொடுக்குது அப்படிங்கிறது சிறப்பு. இப்படியெல்லாம் சிறப்புகள் மிகுந்த திருவோணத்தில் பிறந்த ஒரு சில பேர் இன்னும் கஷ்டத்தில் இருந்துகிட்டு இருக்கிறோமே, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்கலையே, திரு அப்படிங்கிற அடைமொழி வர்ற மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் கௌரவமோ மரியாதையோ இல்லாமல் இருந்துட்டு இருக்குது அப்படின்னு கவலைப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க பொதுவாகவே குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு இருந்துகிட்டு இருக்கணும். இந்த வழிபாடுகளுக்கு மத்தியில் விஷ்ணு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது திருவோணத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விஷ்ணு பகவான் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வீடு மனை வாகனத்தோடு சொந்த வாழ்க்கையில் வந்து எந்த தயவையும் எதிர்பார்க்காம அடுத்தவங்க துணை அடுத்தவங்களுடைய உதவி இல்லாமல் நன்றாக வாழ முடியும் அப்படிங்கிறது நன்மையான விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது. விஷ்ணு பகவானை வழிபாடு வச்சுக்கக்கூடிய நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதன்கிழமை நாளில் விஷ்ணு பகவானை யாராக இருந்தாலும் வழிபாடு வச்சுக்கலாம். திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் விஷ்ணு பகவான் அருள் கொடுப்பார் அப்படின்னு கணக்கு கிடையாது. ஆனால் திருவோணத்தில் பிறந்த நீங்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிக சீக்கிரமே உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய சாஸ்திர ரீதியான எவ்வளவு பழமொழி கதைகளில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானை திருவோணத்தில் பிறந்த ஒருவர் தொடர்ந்து வழிபாடு வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவருக்கு வந்து மேலே எரியிற கல் கீழே விழுகிறதுக்குள்ள மிகப்பெரிய நன்மை கிடைச்சதாக சாஸ்திரத்தில் புராண கதைகளில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் திருவோணத்தில் பிறந்த நீங்கள் இந்த விஷ்ணு பகவானை வந்து தொடர்ந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் நல்ல முறையில் கிடைச்சி இந்த வாழ்க்கையில், அதாவது கிடைச்ச இந்த மனுஷ வாழ்க்கையில் வந்து நினைச்ச ஒரு சில சம்பத்துக்களை அடையக்கூடிய, நினைச்ச ஒரு சில விஷயங்களை வெற்றியாக்கக்கூடிய, உங்களுடைய சொந்த பந்தம் உறவு வகைகள் நட்பு வகைகளுக்கு முன்னாடி ஒரு மா மனிதனாக வலம் வரக்கூடிய, பத்தோடு பதினொன்று அப்படிங்கிறத விட தனிப்பட்ட முறையில் தனி முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த திருவோணத்திற்குண்டான மிகப்பெரிய சிறப்பாக வந்துட்டு இருக்குது. அந்த சிறப்புகளை வந்து சிந்தாமல் சிதறாமல் கொடுக்கக்கூடிய வழிபாடாக விஷ்ணு பகவான் வழிபாடு அமையுது. இந்த மாதிரி நட்சத்திர சம்பந்தப்பட்ட வழிபாடு மட்டும் இல்லாமல் ஒருவருடைய ராசிப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாம். அந்த வழிபாடு அப்படிங்கிறது வெறுமனே வழிபாடு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சூட்சுமங்கள் நிறைந்த வழிபாடு என்ன அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிவாக தெரியக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா உங்களுடைய யூடியூப்ல Rajayogam TV டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா தெளிவான மிக மிக சிறப்பான கருத்துக்களை தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம். வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.